ariyalur அதிக மக்கள் தொகை உள்ள கிராமத்தில் நியாய விலைக் கடை அமைக்க கோரிக்கை. அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியத்தில் அமைந்துள்ளது அசா வீரன்குடிகாடு கிராமம். இக்கிராமத்தில் சுமார் 420 குடும்ப அட்டைதாரர்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் நியாய விலைக் கடைக்கு 3 கிலோமீட்டர் கடந்து குறிச்சிக்குளம் கிராமத்திற்கு சென்று பொருட்கள் வாங்க வேண்டியுள்ளது. குறிச்சிக்குளம் கிராமத்தில் 260 குடும்ப அட்டைகளே உள்ளன. குறிச்சிக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள நியாய விலைக் கடையானது அசா வீரன் குடிகாடு நியாய விலைக் கடை என பெயரில் உள்ளது. இது குறித்து கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு அசா வீரான் குடிகாட்டில் நியாய விலைக் கடை அமைக்கலாம் என பரிந்துரை செய்யப்பட்ட போதும் இதுவரை அமைக்கப்படவில்லை என கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பொதுமக்கள் நலன் கருதி அசா வீரன் குடிகாட்டில் நியாய விலைக் கடை அமைத்து தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
முழு நேர நியாய விலைக்கடை வேண்டும், வேண்டும், வேண்டும். அசாவீரன் குடிக்காட்டிற்கு முழு நேர நியாய விலைக்கடை வேண்டும்.